அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று காலையிலிருந்து அதிக அளவில் பேசக்கூடிய விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய கைது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இந்த கைது வச்சு பார்க்கும்போது சீமானும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் எப்படா மாட்டுவாங்க, எப்படா கைது பண்ணலாம் அப்படின்னு காவலர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி தான் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தான் இந்த போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்துமே காவலர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு தர்ற அளவுக்கு எங்களிடம் காவலர்கள் இல்லை அப்படின்னும், நாளை தினம் புத்தாண்டு அப்படின்ற காரணத்தினால எல்லா காவலர்களுக்குமே சிறப்பு வேலை நடந்துட்டு இருக்கு, இதனால உங்களுடைய போராட்டத்தை தள்ளி வச்சுக்கோங்க அப்படின்னு இந்த போராட்டத்தை நாள் கடத்தலாம் அப்படின்னு பார்த்த காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்குற மாதிரி சீமானும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் இன்றைய தினம் அந்த ஒரு பகுதியில் கூடியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை உடனடியாக காவலர்கள் கைது பண்ணியதோடு அந்த இடத்திற்கு வந்துட்டு இருக்கும் போதே சீமான் அவர்களையும் கைது பண்ணியிருந்தாங்க. இதுல ஒரு பெரிய சூழ்ச்சியாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, சம்பந்தமே இல்லாம சீமான் அவர்களை வேறு ஒரு பகுதியில் வச்சிருக்கிறதும் நிர்வாகிகளை ஒரு இடத்துல வச்சிருக்கிறதும் ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு சூழலில் பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் இந்த ஒரு கைது முழுக்க முழுக்க சதிதான் அப்படின்னும், கூடிய சீக்கிரம் நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர்களை வச்சு இதுல இருந்து எப்படி வெளியே வருது பாருங்க அப்படின்னும், இல்லைன்னா பெரிய பெரிய கேஸ் அவங்க மேல போட்டுருவாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா பாண்டே அவர்கள் அறிவுரையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய எக்ஸ் வலைதளத்திலையும் இந்த ஒரு கைது முழுக்க முழுக்க சதிதான் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி காவலர்கள் கைது பண்றது இதுதான் முதல் தடவையாக இருக்கு அப்படின்னும், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை கண்டு அரசாங்கம் இந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா ஆட்சியவே பேசாம அவங்களிடம் கொடுத்துடலாமே, எதனால இவ்வளவு பயப்படுறீங்க அப்படின்னு பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் கருத்துலையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக மாறி இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றவங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.